வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பில் இயல் ஒன்பதில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி அணி இலக்கணம் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் முதல்ல அணி அப்படின்னா அழகு அப்படின்றது தெரியும். சரி, ஃபஸ்ட்டு என்ன அணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிரிது மொழிதல் அணி. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? பிரிது மொழிதல் அணி. அதாவது பிரிது மொழிதல் அணினா என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து சொல்ல போகிறாங்க, ஆனால் அதை டேரெக்டாக சொல்லாமல் அதை அது வேறு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதை ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது. இப்போது ஒரு எக்ஸாம்பிள் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓமை மட்டும் கூறி, அதாவது என்ன சொல்ல வராங்களோ அதை சொல்லாமல் அதுக்கு ரிலேட்டடாக வேறு ஒரு விஷயத்தை சொல்லி அதை புரிய வைக்கிறது, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ ஒருத்தர் வந்து மலையப்பன் அப்படின்றவர் வந்து உடம்பு சரியாமல் இருந்திருக்காரு. அவரை பார்க்கறதுக்காக ஒருத்தர் வராரு. ஆனால் அவர் மலையப்பன் வந்து நல்ல உழைப்பாளி. அவர் என்ன சொல்கிறாரு, தம்பி சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னா அவர் என்ன வரைகிறதுக்கு எப்படி வரையணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்திருக்காரு? அப்படி இல்லை, உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்கிறதுக்காக அவர் வந்திருக்காரு. அப்படி சொல்கிறதுக்கு பதிலாக இவர் சு சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஓமை மட்டும் சொல்கிறாங்க, என்ன சொல்ல வராங்களோ அதை சொல்கிறதுக்கு பதிலாக ஓமையை கூறி அதன் மூலமாக சொல்ல வந்ததை சொல்ல புரிய வைக்கிறது தான் இது வந்து பிரிது மொழிதல் அணி. எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். கடலோடா கால்கள் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. கடல் ஓடா கால்கள் நெடு, கடலில் ஓடாது. எது? நெடுந்தேரானது கடலில் ஓடாதான். கடலோடும் கடலில் ஓடக்கூடிய நாவாய், நாவாய்னா கப்பல், ஓடா நிலத்து, நிலத்தில் ஓடாது. அப்போ இது என்னென்ன அர்த்தம்? கப்பல் நிலத்தில் ஓடாது, தேர் கடலில் ஓடாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ இது சொல்கிறதுக்கு வள்ளுவர் எழுதியிருக்காரு அப்படி இல்லை. என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரும் தமக்கு ஒரு இடத்தில் வெற்றி பெற முடியும் முடியும் தமக்கு பொருத்தமில்லாத இடத்தில் வெற்றி பெறுவது இயலாது. அப்போது நம்மளுடைய திறமை என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டு, அதை உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படின்ற அந்த பாடல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இது. அப்போ நம்மளுடைய திறமை என்ன, அந்த திறமையை வந்து நம்ம எங்கே பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய வெற்றி இருக்குது, நம்மளுடைய உயர்வும் இருக்குது. சரிங்களா? அப்போது தகுந்த இடத்துல இல்லாத நமக்கு திறமை இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரியான இடத்துல நம்ம இல்லை அப்படின்னா, பொருத்தம் இல்லாத இடத்துல இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது. சரிங்களா? ஓகே, அதை தான் இதில் வந்து வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ பிரிது மொழிதல் அணின்னா இதில் எப்படி எக்ஸாமில் கேட்பாங்க, வேணா இந்த எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு இது என்ன அணி அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? அவ்வளோதான், அது பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது இரண்டாவதாக இருக்கக்கூடிய அணி வந்து வேற்றுமை அணி. வேற்றுமை அணி அப்படின்னா என்ன அப்படின்னா, இரண்டு பொருட்களுக்கு அப்போ ஒரு ஒரு விஷயத்தை வந்து இப்போ ஒரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி சொல்ல போகிறாங்க. அப்போ சொல்கிறப்ப அதில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை மட்டும் சொல்லிவிட்டு அதில் ஏதாவது ஒன்று வந்து வேறுபடுத்தி சொல்கிறது, இதான் வந்து வேற்றுமை அணி. இப்போ எக்ஸாம்பிள் போனால் இன்னும் தெளிவாக புரியும். தேனும் வெள்ளை சர்க்கரையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் தேனு சாப்பிட்டா ஸ்வீட்டாக இருக்குது, நல்லாயிருக்கும். வெள்ளை சர்க்கரை சாப்பிட்டா ஸ்வீட்டாக இருக்குது, நல்லாயிருக்கும். தேனுன்றது நமக்கு உடல் வந்து நலமானது, அப்போ உடல் நலத்துக்கு ஆரோக்கியமானது வந்து தேன். ஆனால் அதே வெள்ளை சர்க்கரை வந்து பார்த்திங்க அப்படின்னா இது உடல் நலத்துக்கு தீங்கானது. என்ன சார் நம்ம டீலெல்லாம் போட்டு குடிக்கிறோம், இது தீங்கானதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இது வந்து தீங்கானது. ஏன் அப்படின்னா இந்த வெள்ளை சர்க்கரை வந்து நம்ம வந்து கரும்பு வந்து கரும்புலேருந்து அந்த சாறு எடுத்து வெல்லம் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க இல்லையா, அதனுடைய அந்த கழிவிலிருந்து தான் இந்த வெள்ளை சர்க்கரை வந்து உருவாக்குறாங்க. சரிங்களா? அதில் ஒரு சில கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணி அதை பியூரிஃபை பண்ணி அந்த வெள்ளை சர்க்கரையை வந்து உருவாக்குறாங்க. அதனால் அதை கழிவிலிருந்து உருவாக்குறதுனால இது வந்து நம்ம உடல் நலத்துக்கு வந்து தீங்கானது இது அப்படின்னு வந்து ஜென்ரலாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். அதை வந்து இந்த எடுத்துக்காட்டோடு இங்கே வேற்றுமையில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ தேனும் வெள்ளை சர்க்கரையும், அப்போ இதில் என்ன சார் ஒற்றுமைன்னா ரெண்டுமே வந்து இனிப்பாக தான் இருக்கும். ரெண்டுமே இனிப்பாக தான் இருக்கும். தேனும் இனிப்பாக இருக்கும், வெள்ளை சர்க்கரையும் இனிப்பாக தான் இருக்கும். அப்போ இதில் என்ன வேற்றுமை என்ன? தேனு உடல் நலத்துக்கு நல்லது, வெள்ளை சர்க்கரை உடல் நலத்திற்கு தீங்கானது. இதுதான் வந்து வேற்றுமை. சரிங்களா? அதுதான் இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது தான் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பார்க்கலாமா? தீயினால் சுட்ட புண், தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அப்போ தீயினால் சுட்ட புண், தீ அப்படின்றது சுடும், நாவினால் அப்போ நாக்குலேருந்து அந்த வார்த்தைகளும் சுடும். ஒரு சிலர் பேசினா அப்போ ரொம்ப வலிக்கிற மனசு வலிக்கிற மாதிரியே பேசுவாங்க ஒரு சிலர்லாம். அந்த மாதிரி இருக்கிறாங்க ஆட்கள் இருக்காங்க. என்னப்பா நல்லா இருக்கியா அப்படின்னா எனக்கு என்னப்பா நல்லா இருக்கு அருமையா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் கேட்குறவன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான் அப்படின்னு நினைக்கிற ஆள்லாம் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ தீனால் சுட்ட புண், அப்போ தீன்றது சுடும், நாவினால் அப்படின்னா நாக்கில் இருந்த ஒரு வார்த்தையும் வந்து சுடும். இதுதான் வந்து ஒற்றுமை. அதான் சொல்லியிருப்பாங்க. முதலில் நெருப்பு கொடுஞ்சோல், ரெண்டுமே சுடும் தன்மை உடையது. கொடுஞ்சோல் அப்போ அதுவும் சுடுமா. அப்போ அந்த சொல் எவ்வளோ வலிமையானது அப்படின்றத பாருங்கள். தீயினால் தீயும் சுடும், நாக்கில் இருந்து வரக்கூடிய வார்த்தையும் சுடும். ஆனால் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும். அப்போ தீயினால் வந்து நமக்கு வந்து ஒரு அடிபட்டிருக்கு, காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த புண் வந்து என்ன ஆகிடுமா? ஆறிடுமா. ஆறாதே நாவினால் சுட்டவடு.
இப்போது அப்போது நம்மளோட நாக்கிலேருந்து வரக்கூடிய சொற்கள் வந்து நம்ம ஏதாவது வந்து ஒன்று சொல்லிட்டோம் அப்படின்னா என்ன பண்ண முடியாது, நான் சொல்லிட்டேன்பா திருப்பி வாங்கிக்கிறேன் அப்படின்னாலாம் வாங்க முடியாது. அது சுட்ட வடு அப்படின்னா அது மனதில் போய் அப்படியே காயமாக வந்து என்ன ஆகிடும், அப்படியே பதிஞ்சிடும். இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு பதிஞ்சிடும். அதுதான் இது. சரிங்களா? அப்போ தீயினால் தீயும் சுடும், நாக்கிலேருந்து வரக்கூட அந்த வார்த்தைகளாக வந்து சுடும். ஆனால் வந்து அந்த தீயினால் சுட்ட புண் ஆறிடும். அந்த நாக்கிலேருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்தது இல்லையா, அது மனசில் போய் பதிஞ்சிடும், அது வந்து ஆறாது. அப்போ ரெண்டுத்துக்குள்ள இருக்கக்கூடிய வேற்றுமை, சுடுன்றது ஒற்றுமை, ஒன்று ஆறும் ஒன்று ஆறாதுன்றது வேற்றுமை. சரிங்களா? இதான் வந்து வேற்றுமை அணி. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இரட்டுற மொழிதல் அணி கொடுத்துருக்காங்க. இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னா என்ன அப்படின்னா டபுள் மீனிங், அவ்வளோதான். இதை வந்து ஸ்லேடை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஸ்லேடை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒருத்தர் வந்து கா காலில் அடிபட்டு ஒரு பஸ்ஸில் வந்து போகிறாரு. அப்போ நடத்துனர் கேட்குறாரு, கண்டக்டர் கேட்குறாரு, எந்த ஊருக்குப்பா போகிற அப்படின்னு கேட்குறாரு. அதே டைமில் இன்னொருத்தர் கேட்குறாரு, ஏன் காலில் அடிபட்டு இருக்குது எதனால் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே பதில் சொல்கிறாரு அவர், செங்கல்பட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ செங்கல்பட்டுன்னா என்ன, எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. செங்கல்பட்டு ஊருக்கு போகிறாரு அவர். அப்போ செங்கல்பட்டுக்கு பயணச்சீட்டு வேண்டும் அப்படின்னு நடத்துனருக்கும் அது ஆன்சர் ஆகிடுச்சு. ஏன் காலில் காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா செங்கல்ல பட்டு அடி அடி அடிப்பட்டது, அதனால் வந்து செங்கல்ல பட்டதுனால எனக்கு காயம் ஏற்பட்டது. அப்போ அவருக்கான ஆன்சரும் அது கிடைச்சிச்சு. அப்போ ஒரே கேள்விக்கு ரெண்டு பதில், இதுதான் வந்து டபுள் மீனிங் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இன்றைக்கி டபுள் மீனிங் வந்து தவறாக நிறைய போயிட்டுருக்கு, அது நமக்கு இப்போ தேவையில்லை. இப்போ இந்த இரட்டர மொழிதலை ஸ்லேடை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து இங்கே எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இந்த எடுத்துக்காட்டு யா செங்கல்பட்டுலாம் கொடுத்து எடுத்துக்காட்டு கேட்க மாட்டாங்க, இந்த பாடல் கொடுத்துட்டா இது என்ன அணி அப்படின்றத வந்து கேட்பாங்க. அதனால் பாடலை வந்து பார்த்துக்கணும். பாடலை ஒரு முறை படிச்சிங்க. இந்த பாடலில் வந்து தேங்காயும் நாயும் வந்து கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அப்போ ஓடும் இருக்கும், அதனுள் வாய் வெளுத்திருக்கும். அப்போ தேங்காயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே என்ன எப்படி இருக்கும், வெண்மையாக இருக்கும், ஓடுக்குள்ளே வெண்மையாக இருக்கும். நாயினுடைய வா வாய்க்குள்ளேயும் உட்பகுதியும் வெண்மை நிறத்தில் இருக்கும், தேங்காயின் உட்பகுதி வெண்மை நிறத்தில் இருக்கும். அதே மாதிரி நாய் செ இங்கே கொடுத்துருப்பாங்க, அதனுடைய வாயினுடைய உட்பகுதி வெண்மையாக இருக்கும் அப்படின்ட்டு தேங்காவையும் நாயும் கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இதில் என்ன கேட்பாங்க, இந்த பாடல் படிச்சிங்க, இந்த பாடல் கொடுத்துட்டு இது என்ன அணின்னு கேட்பாங்க, அவ்வளோதான். இந்த பாடலினுடைய ஃபுல் பொருள் அர்த்தம் அதெல்லாம் நம்ம படிச்சுன்னு இருக்கணும் அவசியம் வந்து கிடையாது. இந்த பாடல் பார்த்தா இது என்ன அணி அப்படின்றத நம்ம ஆன்சர் பண்ணோம், அதுவே வந்து போதுமானது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஓகேவா? இந்த பாடலுக்கு ஒவ்வொரு அர்த்தமும் பார்த்துன்னு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி நாயும் தேங்காவையும் கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். உங்களுக்கு இதோட வந்து எயித்து வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம நைன்த் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி.